அந்த மாதிரி நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பேச்சு தொழில், எழுத்து தொழில், கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing agencies, business பண்ணுறது, வியாபாரங்கள் பண்ணக்கூடிய எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, வியாபாரிகள் இவங்களுக்கெல்லாம் மிக மிக சிறப்பானது அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஆறாம் இடத்துல செவ்வாய் கேது சேர்க்கை, கேது மிகச்சிறப்பு, செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறதும் நன்மை. 3, 6, 11 கேது நன்மை செய்வார். இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். சட்ட ரீதியான பிரச்சனை, உங்கள் மேலே இருந்து வந்த ஒரு கருத்து வேறுபாடு, பிளேம்ஸ், அவமானங்கள், பழிச்சொல், பாவச்சொல் இதெல்லாம் இருந்திருக்கும் இவ்வளோ நாளாக. இவ்வளோ நாளாக கேதுவே சரியில்லை. இப்போ ஆறுக்கு வந்திருக்கனால அதெல்லாம் விலகும். ஒரு நல்ல ஒப்பீனியன் உங்கள் மேலே உண்டாகும், மரியாதைகள் உண்டாகும், உங்கள் கருத்துக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். சட்ட ரீதியான உதவிகள், நீதிபதிகள், அட்வொகேட் இந்த மாதிரி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். விளையாட்டுத்துறை, ஆன்மீகத்துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம். பூமி வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது.